Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தபடியாக நட்சத்திரங்களே என்று ஒரு சாரதி பேசியிருக்கிறார்கள். அடுத்தது ஒரு தனசேகர் சுபத்துவமே பாவத்துவமேன்னு பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இறுதி பேச்சாளராக இல்லை இல்லை அடே ஆமாம் பொண்ணு ரெண்டு பேர் இருக்காங்க. சரி சரி சரி.
சரிங்க. அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறேன். புலிப்பாணி ஒரு ஸ்லோகம் என்று கூறுகிறேன். கேளப்பா ராசி பன்னிரெண்டுக்குள்ளே கனமல்ல கோள்கள் நிலையறியாமல் பாரப்பா பலவாரை சக்கரம் பூட்டி பணம் பறிக்கும் வித்தை அது பாரிலேதான் புலிப்பாணி சொல்லியிருக்கிறாரு. ஜோதிடத்தின் உண்மை நோக்கம் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பதாகும். இதில் அவன் அருள் என்பது ஜோதிடத்தை குறிக்கும். அவன் அருள் இருந்தால்தான் உங்கள் அனைவருக்கும் ஜோதிடமே வரும். பஞ்சாங்கம் ஓரை பஞ்சபட்சி ஆன்ம லாபத்திற்காக சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. சூரிய நாம் பிறக்கும்போது நவக்கிரகங்களில் வரும் ஒளி கூட்டு சேர்க்கையே பற்பல யோக அவயோக சேர்க்கைக்கு காரணமாகிறது. அந்த அடிப்படையிலேயே சகசிரார கமலம் என்ற மூளை அமையும். இதையே பிரம்ம பீலி என்பார்கள். சாதகன் வாழும் காலத்தில் உள்ள கிரக கூட்டு நிலைக்கேற்ப பலான் பலன்கள் நடைபெறுகிறது. வேலை நாடுகளில் சூரியன் ஜாதகத்தில் நின்ற கோச்சார பலன்களுக்கு ஏற்ப பலன்கள் கூறப்படுகின்றன. அகப்பட்டவனுக்கு அட்டமத்தை சனி, ஓடிப்போனவருக்கு ஒன்பதுலே குரு என்பது நவ கிரகங்களின் நிலைகளிலேயே ஜாதகம் பெரும்பாலும் பார்த்தால் பலன்கள் ஒத்து வருகின்றன. எனவே ஜாதக பலன்களை பார்க்கும்போது சுபத்துவ பாவத்துவ பலன்களே மே மேல் அதிகப்படியாக விஞ்சி நிற்கிறது என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள் தனசேகர் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள்.